வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, பாட்டி எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, சரி துலாபாரம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரெடி ஆகுங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே இப்படி கோவமாக வருது முரளிக்கும் சுந்தரிக்கும். அப்படியே பார்க்குறாங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம், ஐயோ கடவுளே இதுக்கு நாம வேற போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. சுந்தரியும் அப்படியே சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் போய் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அத்தை என்னதான் இங்கே நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல, எனக்கு வர கோவத்துக்கு அவ்வளோ கோவம் வருது. பார்த்தீங்களாங்க அந்த அபி என்னென்ன பண்ணி வச்சிருக்கான்னு பார்த்தீங்களா? அதுவும் போயிட்டு அந்த சங்கரை கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கா. கண்டுபிடிச்சி நான் கெட்டவன் அப்படின்னு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு முரளி, அவ எப்போவுமே நல்லவன்னு நிரூபிக்கணும்னு தான் அவள் நினச்சிட்டு இருக்கா, அதனால தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து உள்ளே போகிறாங்க அபி. உள்ளே போனவுடனே பாட்டி கேட்குறாங்க, எங்கம்மா உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டியா, அவங்கள நாம போய் கூப்பிடலாமா இல்லை அவங்களே வராங்களா கோயிலுக்கு அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ம் தெரியல, நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ராகவ் வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, இல்லை அபி நீ ஃபோனெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏங்க? இல்லை உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அப்போ நீ தூங்கிட்டு இருந்த, நான் தான் அட்டன் பண்ணி பேசினேன், அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டேன் நாங்கள் அப்படியே கோயிலுக்கு வந்துடுறோம், அவங்களும் அப்படியே கோயிலுக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரிப்பா சரி, அவங்க அங்கே வராங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எல்லாரும் போயிட்டு ரெடி ஆகுறாங்க. அபியும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, இங்கே பாரு நீ பண்ணது எல்லாமே தப்பு தான், இனிமே வந்துட்டு நான் இதை நிரூபிக்கிறேன் அதை நிரூபிக்கிறேன், நீங்கள் எதுவுமே பண்ணாத, என்னை தேவையில்லாத கோவப்படுத்தாத அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, நீ சொன்னல்ல அந்த சங்கர் அவன் தான் அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரன்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணா சொன்னான்னு சொன்னல்ல, அது எல்லாமே உண்மைதான், நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன என்ன பேசுகிறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும், நான் எதுவுமே சொல்லவே இல்லை, நீங்கள் நம்பவே இல்லை, எப்படி அப்படின்னு அப்படி கேட்குறாங்க. இல்லை நீ சொன்ன உடனே நான் ஃபோன் எடுத்து பார்த்தேன், அந்த கல்யாண ஆல்பம் எல்லாத்தையுமே நான் ஃபோனில் பார்த்தேன். பார்க்கும்போது அஞ்சலி அக்கா கூட அவன் தான் நின்றுட்டுருக்கான், அந்த முரளி தான் அவ்வளோ இதுவாக ஃபோட்டோ எடுக்கிறான், எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன் அபி, சாரி அபி, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இவன் மேலே எந்த தப்புமே இல்லை, அந்த சங்கர் தான் அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரன், அந்த கிருஷ்ணா தான் பொய் சொல்லியிருக்கான்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா என்னை நீங்கள் நம்பவே இல்லைல்ல, இப்போ தெரியுதா நான் அஞ்சலி அக்காவுக்கு முரளிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுலாம் நான் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கலை, எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது, அவன் எல்லாத்தையுமே மறைச்சிட்டு தான் என் கூட பேசி பழகியிருக்காங்க, நான் யாருக்கும் நம்பிக்கை துரோகம்லாம் பண்ண மாட்டேன், அதுவும் அஞ்சலி அக்காவுக்கு யாருக்குமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி சரி நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நீ இப்போ டென்ஷன் ஆகாத சரியா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துனீங்க இல்லை, நான் எது சொன்னாலும் நீங்கள் கேட்டதே கிடையாது, இப்போவாது நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நான் தெளிவாக புரிஞ்சுக்கிறேன், ஆனால் அன்னைக்கு நீ முரளியோட ஹக் பண்ணி நின்னது என்னால் மறக்கவே முடியல, அதே என்னோட மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்குது, அதனால் உன்னை முழுசாக ஏற்றுக்க முடியாது, ஆனால் நீ சொன்ன இந்த காரணம் சரின்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு.
அப்போது என்ன ஃபுல்லாக நல்லவனு நீங்கள் நம்பலை அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை அபி, கண்டிப்பாக கிடையாது, இந்த விஷயத்தில் நீ சொன்னது கரெக்டு, அவ்வளோதான் அப்படின்ட்டு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி அப்படியே கோவப்படுறாங்க. சரிங்க, நான் கண்டிப்பாக நிரூபிக்கிறேன், நான் நல்லவனு நிரூபிப்பேன், அது வரைக்கும் இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வெளியே வராங்க. அப்படியே முரளி அப்படியே விட்டு நின்று கேட்டுட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே அபிக்கு அப்படியே கோவமாக வருது. கண்டிப்பாக இருக்கு ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முரளி அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ, நாம் விட்டு கேட்டதை அபி பார்த்துட்டாலா என்ன இப்படி கோவமாக பேசிட்டு போறா, அப்போது நம்மளை பற்றி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கா, இனிமேல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிட்டு ரெடி ஆகுறாரு. எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ அனு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, அந்த துலாபாரத்துக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாழைப்பழம் தான் போட போகிறோம், அது எல்லாமே போகிற வழியில் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, ஃப்ரூட் தான் போடுவீங்களா என்ன, வேற ஏதாவது வேண்டிக்கலாமா அப்படின்னு அனு கேட்குறாங்க. இதில் என்ன இருக்கு அனு, யார் யாருக்கு என்னென்ன வசதியோ அதை வேண்டிக்கலாம். அப்போ எங்கள் அம்மா வந்து இப்படி வேண்டியிருக்காங்க, அதனால் பாட்டி பண்ணுறாங்க, வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அனுவும் அப்படியே ரெடி ஆகுறாங்க. எல்லாருமே சேர்ந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அஞ்சலி ரொம்ப சந்தோஷமாக ரெடி ஆகுறாங்க. துலாபாரம் போடணும், எங்கள் அம்மா சொன்னதை நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷத்தோட கிளம்புறாங்க. அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. இவ வேற எவ்வளோ சந்தோஷமாக ரெடி ஆகுறா, பார்க்கவே அப்படி கடுப்பாக இருக்குது. துலாபாரம் இதெல்லாம் ஒரு வேண்டுதல், இதுக்கெல்லாம் நான் வேற வரணுமா, என்னை கடுப்பேற்றுறதுக்குன்னு இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக இருக்காரு. என்னங்க நீங்கள் ரெடி ஆகலையா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ ஆ தோ தோ ரெண்டு நிமிஷத்தில் நான் ரெடி ஆகிடுவேங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு முரளி போய்ட்டு ரெடி ஆகுறாரு. வீட்டில் அபியோட அம்மா அப்பா அவங்க அத்தை மூணு பேருமே சேர்ந்து ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகும்போது சொல்கிறாங்க, அங்கே தேவையான எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம நேராக போகலாம், அதுவும் அந்த ஒரு பேக்கை மறந்துட்டு போயிட்டு அதை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. ஆ சரிங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. போகும்போது பேசிக்கிட்டே போகிறாங்க. நல்ல மாப்பிள்ளை இல்லை, நல்ல மாப்பிள்ளை, எனக்கு இன்னும் கூட மனசே ஆறலக்கா, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. நான் என் பொண்ணை புரிஞ்சு வச்சுக்கிறத விட அவங்க வீட்டுக்காரர் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காரு. அன்னைக்கு எப்படி பேசினார் இல்லைப்பா, கேட்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என் ரெண்டு பொண்ணும் ஒரு நல்ல மாப்பிள்ளை கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன், அதை நினச்சா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறாரு சிவராமன். அதை கேட்டோடனே அவங்க அக்கா சொல்கிறாங்க, என்ன சிவராமா, உன் மனசில் நீ சந்தோஷமாக தான் இருக்க, ஆனால் அங்கே அபி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அது எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்ககிட்ட என்னால் சொல்லக்கூட முடியல, அவ்வளோ கஷ்டத்தில் நான் இருக்கேன். என்னோட அபி, என் வீட்டு அபி நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் அது நடக்கவே நடக்கலை. எப்படியாவது அந்த ராகவை பார்த்து ஒரு நிமிஷம் டைம் கிடச்சா கூட நான் பேசுவேன், பேசிட்டு எப்படியாவது அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்த்து வாழ வைப்பேன், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு வராங்க. அப்போ சிவராமன் கேட்குறாரு, என்னக்கா நான் ஏதோ சந்தோஷமாக பேசிட்டு வரேன், ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு வரீங்க, என்னக்கா யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ அதுவா சிவராமா, ஒன்றும் இல்லை, நம்ம கோயிலுக்கு போகிறோம்ல, தேவையான எல்லாமே வாங்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா பிரச்சனை, அதெல்லாம் ஒரு பிரச்சனையா, போகும்போது கோயில் ஏதாவது வேணும்னா பக்கத்துலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிப்பா சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க.
பாட்டி உள்ளே போகிறாங்க. போயிட்டு ஆகாஷ் கிட்ட கேட்குறாங்க, அங்கே எல்லாமே நீ ரெடி பண்ணிட்டியா, ஐயர்கிட்டலாம் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ எல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன் பாட்டி, நம்ம போனால் நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வந்துடலாம், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி தேவையான வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை பாட்டி அதெல்லாம் நான் வாங்கலை, வாழைப்பழம் தானே, போகிற வழியில் நம்ம வாங்கிட்டு போயிடலாம், அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இல்லைனா அது ஒரு மாதிரி சரியில்லாமல் இருக்கும், அதனால தான் நான் வாங்கிட்டு வரல, நம்ம போகும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. ஆ சரிப்பா நீ சொன்ன மாதிரி பண்ணிடலாம், அஞ்சலி எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்களான்னு போய் பாரு போ அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. சரி எல்லாருமே சேர்ந்து நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அபி ரெடி ஆகிட்டு வராங்க கோயிலுக்கு போகிறதுக்காக. எல்லாமே சூப்பராக அழகாக ட்ரெஸ் பண்ணுறாங்க. அந்த சாரீலாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. அபி ஒரு நிமிஷம் அப்படியே மெய் மறந்து அபியே பார்த்துட்ருக்காரு. அபியும் அப்படியே ராகவ் பார்க்குறாங்க. இவர் ஏன் இப்படி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே ஒரு நிமிஷம் வேறு பக்கம் பார்க்குறாரு. சரி ரெடி ஆகிட்டியா அபி, போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. அங்கே அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாமே எடுத்துக்கிட்டீங்களா, என்னங்க இவ்வளோ நேரமாக நீங்கள் ரெடி ஆகுறீங்க, பார்த்தீங்களா ரெண்டு நிமிஷத்தில் நான் கிளம்பி ரெடியாக இருக்கேன், ஆனால் நீங்கள் புடவை கட்டுறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்கன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அனுக்கிட்ட சொல்கிறாரு ஆகாஷ். அதை கேட்டோடனே அனு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன ரெண்டு நிமிஷத்துல தான் ரெடி ஆகிடுவீங்க, நான் சாரீலாம் கட்டணும்ல, எனக்கு வேலை இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க நல்லா முடிச்சுட்டு வாங்க, ஆனால் அதுக்குள்ளே கோயிலை மூடிட போகிறாங்க அப்படின்னு ஆகாஷ் கிண்டலாக பேசிகிட்டு இருக்காரு அனுக்கிட்ட. அவ அவங்க தாலி கட்டியிருக்காள்ல, ஒருத்தவனோடையே வாழணும்னு அவன் நினைக்கிறா, தாலி கட்டினவன தன்னோட புருஷனா நினைக்கிறா, அதனால தான் அவன் நல்லவனு நிரூபிக்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கோவமா வருது. அத்தை இன்னொரு வாட்டி அப்படி சொல்லாதீங்க, எனக்கு சொன்னீங்க எனக்கு கோவமா வரும், ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாலாம் வாழ விடவே மாட்டேன், அப்படி ஒரு நிலைமை வந்தது ராகவனை கொலை பண்ணிடுவான் அத்தை, அவனை உயிரோடு விடவே மாட்டேன் அப்படின்னு முரளி அப்படியே கோவமா கத்துறாரு. நில்லு நில்லு ஒரு நிமிஷம் இரு, எதுக்காக நீ இப்படி டென்ஷன் ஆகுற முரளி, இப்படியா இப்படியா கத்துவ, எல்லாரும் வந்துட போறாங்க, எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க, இப்போ போய் இப்படி கத்திட்டு இருக்க, நீ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற, இங்க பாரு எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் சரியா, கோயிலுக்கு போறாங்க, நீ போய் கிளம்பு போ, இல்லை சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. அங்கேருந்து அப்படியே போறாரு முரளி. கோவமா வருது, என்ன இப்படி சொல்றாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ விட்டுருவனா, என்ன பண்ணுவன்னு பாரு, கண்டிப்பா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா போறாரு. எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க கோயிலுக்கு. கிளம்பிட்டு அங்கேருந்து போறாங்க. போன உடனே அங்கே கோயிலில் பூசாரி கிட்ட சொல்றாங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நீங்க வரீங்கன்னு எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேமா அப்படின்னு சொல்றாரு. சரி நீங்க வந்துட்டு அந்த அந்த இடையில வந்துட்டு உட்கார வைங்க ராகவன்னு சொல்றாங்க. அதே மாதிரி உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு எடைக்கு எடைக்கு எல்லாமே போடுறாங்க. போட்டா கூட அந்த எடை இறங்கவே இல்லை. அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே, என்ன இது கடவுளே, என்ன இது, எவ்வளோ போட்டாலும் எடை வந்து ஈக்குவலாக வரலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அபியும் அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு சாமியார் உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்துட்டு அப்படியே பார்க்குறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க, இவர் எதுக்கு நம்மளே பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன ராகவ் இது, எது போட்டாலும் அதுக்கு சரியாகவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க. பாட்டி அஞ்சலி எல்லாருமே அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன காரணமாக இருக்கும், ஏதாவது தப்பாக இருக்குமா, கடவுளை எதுக்காக எங்களை இப்படி தண்டிக்கிற, நான் வேண்டிக்கிறது தானே, இது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறாங்க பாட்டி. அதுவும் அவங்க அம்மா வேண்டினது, அதனால தான் நான் பண்ணுறேன், அவள் உயிரோட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க, என்ன எடை இறங்கவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. கண்டிப்பாக அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க.
அப்படியே அபி பார்க்குறாங்க, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்க அந்த சாமியார் சொல்கிறாரு, சாமிக்கு எது வேணுமோ அதை கொடுத்தா மட்டும்தான் எடை கீழே இறங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி யோசிக்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க கழுத்தில் இருக்க அந்த தாலியை அப்படி கழட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அஞ்சலி அப்படி கத்துறாங்க, அபி என்ன அபி பண்ணிட்டு இருக்க, தாலியெல்லாம் கழட்டாத விடு அப்படின்னு சொல்றாங்க. இல்லக்கா கண்டிப்பாக கழட்டி போட்டு தான் ஆகணும், அப்படி போட்டால் மட்டும்தான் எடை கீழே இறங்கணும் எனக்கு தோணுது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அப்படி சொல்கிறாங்க. அபி அப்படிலாம் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே கத்துறாங்க. இல்லை நான் ஒரு விஷயம் பண்ணுறேன்னா அதில் கண்டிப்பாக காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவ் டென்ஷன் ஆகுறாரு. அப்படியே பார்க்குறாரு, என்ன இவ கழுத்துல இருக்க தாலியை கழட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முரளி மட்டும் மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா சிரிக்கிறாரு. கழட்டு அபி கழட்டு, தாலியை கழட்டு, இதை தான் இதை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். உன் கழுத்தில் அவன் கட்டின தாலியில் இருக்கவே கூடாது, நான் தான் உன் கழுத்தில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமா சிரிக்கிறாரு. அப்படியே சுந்தரியும் அப்படியே சிரிக்கிறாங்க முரளியை பார்த்து. ரெண்டு பேருமே அவ்வளோ சந்தோஷமா அப்படியே சிரிச்சுக்கிறாங்க. அப்படியே கோவமா வருது மற்ற எல்லாருக்குமே, ஐயோ என்ன இவ இப்படி பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு. பண்ணவே கூடாதுன்னு எவ்வளவோ சொல்றாங்க. அப்போ கூட அபி கேட்கவே இல்லை. அவங்க கழுத்துல இருக்க அந்த தாலியை கழட்டி அந்த அந்த இடையில அப்படியே வைக்கிறாங்க. வச்ச உடனே அந்த தராசு அப்படியே கீழே இறங்குது. அதை பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது இவ்வளோ பொருள் வச்சோம் அப்போ கூட இந்த துலாபாரத்துல ஈக்குவலா வரவே இல்லை. ஆனா அபி தன்னோட தாலியை கழட்டி வச்ச உடனே கீழே வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கையெடுத்து சாமியை கும்பிடுறாங்க. ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அபியும் அப்படியே கும்பிடுறாங்க. உனக்கு இதுதான் வேணும்னு எனக்கு தோணுச்சுமா, அதனால தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து அந்த பரிகாரம் எல்லாமே முடிக்கிறாங்க. முடிச்சிட்டோன்னே அங்க இருக்க அந்த சாமியார் சொல்றாரு, பாத்தியா அந்த அம்மனுக்கு என்ன வேணுன்றத கொடுத்தா மட்டும்தான் இறங்கும்னு நான் சொன்னேன்ல, அப்படிதான் நடக்குது அப்படின்னு சாமியார் சொல்றாரு. அதை கேட்டவுடனே எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. எதுவுமே பேசவே முடியல. ஆனா அபி மட்டும் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்காங்க. ஒரே ஒரு மஞ்சக்கயிறை எடுத்து கட்டிக்கோ அபி அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சலி அதே மாதிரி ஒரு மஞ்சக்கயிறை கழுத்துல போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு இந்த தாலியை எடுத்து போட்டதை நினைச்சு எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்ன அபி இப்படி பண்ணிட்டுட்டா, தாலியை கழட்டி போட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. ராகவ் எதுவுமே பேசவே இல்லை. என்ன அபி திடீர்னு நீ தாலியை கழட்டி போட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாமிக்கு தானே நான் காணிக்க தானே செலுத்தினேன், இதில் ஒரு தப்பும் இல்லை, எவ்வளோ பேர் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, எல்லாம் வேண்டிட்டு பண்ணியிருக்காங்க, எனக்கு தோணுச்சு அந்த அம்மனுக்கு இதை கொடுத்தா சரியாகும்னு சொல்லிட்டு அதனால தான் நான் கொடுத்தேன், இதில் எந்த தப்பும் இல்லை, நான் அந்த மஞ்சள் கயிறு போட்டிருக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, எதுவுமே ஃபீல் பண்ணுற அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பயங்கரமாக அப்படியே ரொம்ப ரொமான்ஸாக அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே முரளி பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கடுப்பாகிறாரு. என்ன தாலியை கழட்டி போட்டுட்டா கூட இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கடுப்பாகிறாரு. அங்கேருந்து வராங்க அபியோட அம்மா அப்பா எல்லாருமே வராங்க. வந்து கிட்ட நின்று பேசுகிறாங்க. என்ன அபி இப்படி தாலியை கழட்டி போட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா இதில் எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தெரியல, நீங்கள் தான் பார்த்தீங்கல்ல இடையில நம்ம ஈக்குவலாக எல்லாமே போட்டோம், ஆனால் இறங்கவே இல்லை, தாலியை போட்ட உடனே தானே இறங்குச்சு, அதனால தான் நான் போட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
சரி அபி, சரி, நீ சொன்னது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக துலாபாரம் முடிஞ்சதில்ல, அது போதும். அந்த அம்மனுக்கு உன்னோட தாலி தான் வேணும்னு தோணி இருக்கு, அதனால தான் கரெக்டாக இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையும் சொல்கிறாங்க. விடு அபி, அதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, எவ்வளோ பேர் காணிக்க செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போன உடனே அப்படியே பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே அபியோட அம்மா, அப்பா, அத்தை மூணு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. என்ன இவ இப்படி பண்ணிட்டா திடீர்னு, நம்ம நினச்சி கூட பார்க்கலையே, தாலியை கழட்டி போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, எதுக்கு அபி இப்படி ஒரு முடிவு எடுத்தா, எப்படி யோசிச்சு பண்ணா, ஒன்றுமே புரியலையே. ஆனால் அபி பண்ணது அங்கே கரெக்டாக தானே இருந்தது. அபி தாலியை கழட்டி போட்டதுனால மட்டும் தானே அந்த தராசு கீழே இறங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. என்னவோ எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது, அந்த நேரத்தில் என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அபி பண்ணது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. சரி விடு பார்வதி, தங்கமான மாப்பிள்ளை கிடச்சிருக்காரு, அபியை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா தான் வாழ்வாங்க, ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. சரிங்க, நீங்கள் எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் சொல்கிறாங்க. மூணு பேருமே சேர்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பாட்டி எல்லாருமே அங்கே சொல்கிறாங்க, என்ன அபி இப்படி பண்ணிட்டே நீ, ஆனால் ஒன்று நீ பண்ணது எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ரொம்ப thanks அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி போங்க உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே முரளிக்கு அப்படியே கோவமாக வருது. சுந்தரிக்கிட்ட போய் பேசுகிறாரு. பார்த்தீங்களா அங்கே பார்த்தீங்களா என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு அபி அவ கழுத்தில் இருக்க தாலியை கட்டி போட்டா. அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா, மனசுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தது அத்தை. நான் அதை தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், அது ஏதோ ஒரு வகையில் நடக்குது. ஆ தாலியை கழட்டி போட்டுட்டா ஒரு வழியா, என் நான் கண்டிப்பாக அபி கழுத்தில் தாலி கட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சுந்தரி சொல்கிறாங்க, அவள் கழுத்தில் தான் ஒரு மஞ்சள் கயிறை போட்டுட்டு தானே கழட்டினா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவா அத்தை முக்கியம், அது சாதாரண மஞ்சள் கயிறத்தை நான் நான் கட்டணும் அவள் கழுத்தில். அவன் கட்டினதான் கழட்டிட்டா இல்லை, அவன் கட்டினது அவள் அபி கழுத்தில் இல்லை, அது எனக்கு போதும் அத்தை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே போகிறாரு. இவன் வேற பைத்தியக்காரன் மாதிரி அபி அபி அபின்னு பைத்தியம் பிடிச்சி போய் அலையிறான். இவன் ஏன் தான் இப்படி இருக்கானோ தெரில, இவனுக்கு அபி பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமில் இருக்காங்க. இருக்கும்போது அபி அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. அப்போ ராகவ் கிட்ட வந்து பேசுகிறாரு. அபி நீ ஏன் இப்படி பண்ண, எல்லாருமே வேண்டான்னு சொன்னாங்க, அவங்க பேச்செல்லாம் கேட்காம எதுக்காக நீ கழுத்தில் இருக்க தாலியை கட்டி போட்ட அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்க, எனக்கு தோணுச்சு அந்த இடத்துல அந்த சாமியார் சொன்னார், சாமிக்கு எதை வேணுமோ அதை தான் நீ கொடுக்கணும், கொடுத்தா மட்டும்தான் அந்த தராசு கீழே இறங்கும்னு சொன்னார். அப்போ எனக்கு தாலி ஞாபகம் வந்தது, அதனால தான் நான் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அபி, அதுக்காக இப்படியா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வேற வழி இல்லைங்க, நீங்கள் பார்த்தீங்கல்ல எல்லாமே போட்டுக்கிட்டே இருந்தீங்க, அப்போ கூட தராசு ஈக்குவலாக வரவே இல்லை, தாலி கட்டி போட்ட உடனே தான் கரெக்டாக வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
Thanks அபி, என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்லைங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாரு. போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அபி மேலே எந்த தப்புமே இல்லை, ஏற்கனவே அந்த அந்த கிருஷ்ணா தான் இப்படி அபியை ஏமாத்திருக்கான், நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வேற இவ தாலியை கட்டி போட்டுட்டு இருக்கா. இவ பேசிக்காவே ரொம்ப ரொம்ப நல்லவளா தான் இருக்கா. ஆனா இன்னும் கூட கொஞ்சம் சந்தேகம் இருக்க தான் செய்யுது. அந்த முரளியை ஹக் பண்ணிட்டு இருந்தது அது எல்லாமே ஞாபகத்துல இருக்கு. அதனால தான் இவளை என்னால் மன்னிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அஞ்சலி முரளி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா அபி என்ன காரியம் பண்ணியிருக்கான்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்றாங்க. இவ வேற அடுத்தது எல்லாத்தையும் கேட்டு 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 தலைவலியே வந்துருச்சு. ஆனா இவ வேற பேசுறதையும் நம்ம கேட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஆ ஆமாங்க, ஆமா ஆமா ஆமாம், பெரிய விஷயந்தான் அபி பண்ணிட்டாங்க. யாருமே தாலியெல்லாம் கட்டி போட மாட்டாங்க, அபி போட்டுட்டா, அது பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்றாரு. ஆமாங்க, எனக்கு அபி மாதிரி ஒரு தங்கமான பொண்ணை தேடி பார்த்தா கூட கிடைக்க மாட்டா, அவ்வளோ நல்லவளா இருக்கா. அவளை நல்லா ராகவ் புரிஞ்சு வச்சிருக்கான், அது இன்னும் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அன்னைக்கு நீங்க பாத்தீங்கல்ல கல்யாணத்துல அபியை விட்டு கொடுக்காம ராகவ் பேசினான். அந்த மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா தான் இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, நீங்க வேணா பாருங்களேன் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. ஏன்னா இப்படி கடுப்பேத்திட்டு இருக்காளோ தெரியலையே, என்னோட அபி அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு சொல்றா, இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு. இவ இவகிட்ட இவகிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா உட்காந்துட்டு இருக்காரு. என்னங்க எனக்கு சொ அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரிங்க சரிங்க அஞ்சலி, நீங்க ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கீங்க, சரி நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. அப்படியே அஞ்சலியும் போயிட்டு படுக்கிறாங்க. அனுவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஆகாஷ் வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்னங்க இப்படி பண்ணி வச்சிருக்கா அபி அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அபி ராகவ் ரெண்டு பேரை யாராலையுமே பிரிக்க முடியாது. அவங்க அவ்வளோ அந்யோன்யமா இருக்காங்க, மனசளவில் அவங்க சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வாழ்க்கையே போதும், அவங்க எப்பவுமே நல்லா தான் இருப்பாங்க. யாரு நினைச்சாலும் அவங்கள பிரிக்க முடியாதுன்னு நான் சொன்னேன்ல. இப்போ பார்த்தீங்களா கோயிலில் ராகவுக்கு ஒன்றுனா அபி தான் அந்த பிரச்சனையை சரி பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க போட்ட தாலியால் அந்த தராசு இறங்குதுன்னா அப்போ அதில் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்களா? ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, நீங்கள் சொல்லும் போது கூட நான் நம்பவே இல்லை, நேரில் பார்க்கும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அனு. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை ஓடிட்டுருக்குன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். ராகவ் வந்து அபியை சந்தேகப்படுறது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட அபியை கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லவளாக ராகவ் கிட்ட காட்டும். அதை நான் நம்புகிறேன். எப்படியாவது அபி நிரூபிக்கணும், நிரூபித்து ராகவோட சேர்ந்து வாழணும். அந்த முரளி கண்டிப்பாக ஒரு நாள் மாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு அனு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்னங்க என்கிட்ட பேசிகிட்டே இருக்கீங்க, ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிட்டே இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அபி அப்படி எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு பார்க்குறாங்க.
எப்படியாவது அந்த முரளியை பற்றி எல்லாமே நம்ம கண்டுபிடிக்கணும், விட்டுறவே கூடாது. அதுவும் அந்த சங்கர் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, அவர் எப்படியாவது சரியாகணும். அவர் கோமா ஸ்டேஜிலேருந்து வந்தால் மட்டும்தான் எல்லாமே சரியாகும், இவர்கிட்ட நம்ம நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. எங்கே போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாட்டி எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி. அபி நீ எங்கே போகிறேன்னு எனக்கு தெரியும், யார் அந்த சங்கரை பார்க்க தானே ஹாஸ்பிட்டல் போகிற, போ போ, அவன் கோமா ஸ்டேஜ் வந்து வெளியெல்லாம் வரவே மாட்டான். அப்படி வெளியே வந்தால் கூட அவனை நான் உயிரோட விட மாட்டேன், அவனை போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு பார்த்துட்ருக்காரு, பேப்பர் படிச்சுட்ருக்காரு. அங்கேருந்து அபி போகிறாங்க. எப்படியாவது சங்கருக்கு செய்ய சரியாயிடணும் முருகா, நீ காப்பாற்று முருகா, ஏதாவது ஒரு வகையில் எனக்கு நல்லது செய், நான் எப்படியாவது நிரூபிக்கிறோன்னு நினைக்கிறேன், ஆனால் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, நீ தான் முருகா என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி வேண்டிக்கிட்டே போகிறாங்க. போயிட்டு அந்த சங்கரை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே டாக்டர்கிட்ட கேட்குறாங்க எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, அவர் கண்டிப்பாக சரியாவார், ஆனால் எப்போன்னு தெரியல அப்படின்னு.